என்னது ஆம்லெட்ல எப்படி வருது? முட்டையா கூ முட்டையா? சுந்தர், சுந்தர்,
டேய் திவாகர், ஏன்டா அலற?
என்னடா அது? இந்த முட்டை உனக்கு ஏதுடா?
ஏன்டா நானா போட முடியும்? ஏதோ கோழி போட்டது கடையில வாங்கினேன்.
இந்த முட்டையை எப்படி போட்டாலும் ஆம்லெட் வர மாட்டேங்குதுடா.
ஆம்லெட் வராத முட்டை ஒரு முட்டையா? இப்படி போட்டீங்கன்னா இந்த முட்டை மட்டும் இல்ல, எந்த முட்டையிலுமே ஆம்லெட் வராது. அத்தோட நீ இப்படி முட்டை பொறிக்கிறேன்னு தெரிஞ்சது ஊர்ல எந்த கோழி முட்டையே போடாது.
ஏன்
ஐயா ஐயா, ஏன்டா உன் ஞாபகம் மதிவு அளவே இல்லையா? முட்டையில எது முக்கியமோ அதை பூரா கீழே ஊத்திட்டு இந்த ஓட்டை வச்சுக்கிட்டு நம்ம மந்திரவாதி மாதிரி வித்த காட்டுற.
இப்படி எல்லாம் செய்யக்கூடாதுல்ல?
நீ இனிமே இந்த கிச்சன்லயே ஒண்ணும் செய்யக்கூடாது. நீ போய் ஆபீஸ்க்கு ரெடி ஆகு, மத்ததை நான் பாத்துக்கிறேன். நீ போ. ஐயோ, இவன் கூட ரூம்மேட்டா வந்தானே, என் புத்திய சொல்லணும். ஐயோ, கர்ப்பத்திலே கொண்டுட்டானே.
ஐயோ சுந்தர், சுந்தர், பர்மா பஜார்ல ஆசையோட வாங்கின பாடுற சட்டை அதுக்குள்ள லூஸ் ஆகி போச்சுடா.
என்னடா மறைஞ்ச என்ன தெரியுமா? இது ஏன் சட்டடா இது?
ஐயோ, ஒரே இடத்துல இருந்ததா அதான் மாத்தி போட்டுட்டேன்.
ஒரே இடத்துல இருந்தா மாத்தி போட்டுக்குவியா? எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா முதல்ல என் பொண்டாட்டியோட தனியா போயிடணும். சரி சரி, நீ ஆபீஸ் கிளம்புற வழியை பாரு. வாசல்ல உன் ஸ்கூட்டர் இருக்கு, அதுல போ, சைக்கிள் ஏறி போடாத.
போறேன், எனக்கு தான் ஞாபகம் வருது. என்ன 2 லிட்டர் பெட்ரோல் பொடியா?
இதுக்கா?
ம்.
என்ன அது சைக்கிள் பணம் நிறுத்திக்கிட்டு பெட்ரோல் போடுன்னு சொல்ற?
ஓ சாரி, ஸ்கூட்டர்ல வரேன்னு நினைச்சிட்டு ஞாபகம் வருதுல, நான் தான் தெரியாம கேட்டேன்.
யோ, நீ அடிக்கடி இப்படித்தான் ஞாபகம் மறதியா பேசிக்கிட்டே இருக்கிற. முதல்ல போய் ஒரு நல்ல டாக்டரா பார்த்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கியா, போயா.
ம். ஒரு கோல்ட் ஸ்பாட் கொடுப்பா. இந்தாங்க. இந்தப்பா, thanks. ஐயோ என் ஸ்கூட்டரு, ஐயோ ஸ்கூட்டரு, ஐயோ திருட்டு போறானே, யாரோ புரியல.
வீட்டுல இருந்து சைக்கிள்ல வந்தேன், இப்போ ஸ்கூட்டர்ல வரேன். கலர் குடிச்ச கடையில மாத்திட்டேன் போல இருக்கு. நைஸா அங்கேயே விட்டுடுவோம்.
ஏய் ஏய், அது என் சைக்கிள், விடாதீங்க அவனை. என் சைக்கிளை திருடிட்டு போறான், விடாதீங்க, விடாதீங்க அவனை, புடிங்க அவனை.
ஐயோ, வண்டி பஞ்சர் ஆகி போச்சே, ஸ்டெப்னி வர இல்ல. ஐயோ, இது நம்ம வண்டி கிடையாது
சைக்கிள் ஸ்கூட்டரை திருடி ஒளிச்சு வச்சுட்டு இங்கேயா சுத்திக்கிட்டு இருக்க? நடரா ஸ்டேஷனுக்கு.
சார். நான் தெரியல சார்.
பேசாத, ஸ்டேஷனுக்கு வா.
ஐயோ, நான் ஆபீஸ் போகணுமே.
உனக்கு ஆபீஸ் வரையா கேக்குது? நடரா ஸ்டேஷனுக்கு. நடரா, வாடா.
என்ன கேஸ் மேன்?
சார், சைக்கிள் ஸ்கூட்டரை ஒருத்தர் திருடினா சார், அவனை பிடிச்சு உள்ள போட்டிருக்கோம்.
கூப்பிடியாவன.
Good morning sir. Sir, இதெல்லாம் நான் திருடல சார். நான் சொன்னாலும் கேட்க மாட்டேறாங்க. நான் திருடல சார்.
ஆமா, நீ பாளையங்கோட்டை வக்கீல் ராஜமாணிக்கம் பிள்ளை சன் திவாகர் தானே?
ஆமா சார்.
ஆமா, நீ எப்படி இங்க?
என்கிட்ட ஸ்கூட்டர் சொந்தமாவே இருக்கு சார். ஆனா ஸ்கூட்டர் நிக்க வேண்டிய இடத்துல சைக்கிளை நிப்பாட்டிட்டேன், சைக்கிள் நிப்பாட்ட வேண்டிய இடத்துல ஸ்கூட்டர் நிறுத்திட்டேன். இதெல்லாம் ஒரு கன்ஃபியூஷன். இந்த ஞாபகம் இருந்தனால வந்த கோளாறு சார்.
உனக்கு சின்ன வயசுல இருந்த ஞாபகம் வருது இன்னும் போலியா?
கொஞ்சம் கொஞ்சம் இருக்கு சார்.
அப்படியா? கான்ஸ்டபிள், அந்த சைக்கிளும் ஸ்கூட்டரும் இப்ப எங்கேயா இருக்கு?
வெளியே நிறுத்திருக்கோம் சார்.
அத சொந்தக்காரங்க கிட்ட ஒப்படைச்சு கையெழுத்து வாங்கிக்கங்க.
Yes sir.
Diwakar, sit down please, sit down.
Thank you sir.
ஏய், அந்த பஸ் ஸ்டாப்ல ஒரு இளிச்சவாயன் நிக்கிறான் பாருடி. Excuse me sir,
என்னையா?
பஸ்க்காக வெயிட் பண்றீங்களா?
ஆமாங்க.
ஐயோ, இங்க பஸ் வராது சார்.
ஏங்க
அந்த கார்னர்ல ஒரு பஸ்ஸும் லாரியும் ஆக்சிடென்ட் ஆச்சு. இந்த பக்கம் வர பஸ் எல்லாம் அப்படி திருப்பி விடுறாங்க.
அப்படின்னா நீங்க எப்படி வந்தீங்க?
நாங்க ஆக்சிடென்ட் ஆனதுக்கு அப்புறம் தான் நாங்க வந்ததுக்கு அப்புறம் தான் ஆக்சிடென்ட் ஆச்சு. நீங்க எங்க சார் போறீங்க?
கிண்டி வரைக்கும் போறேங்க.
அடட, நாங்களும் கிண்டி தான் போறோம். ஏறிக்கிங்க சார், நாங்க டிராப் பண்றோம்.
பரவாயில்லைங்க, உங்களுக்கு எதுக்கு சிரமம்?
ஐயோ, இதுல என்ன சார் சிரமம் இருக்கு? இறக்கங்கிறது எல்லாருக்கும் இருக்கும். வாங்க.
பரவாயில்லைங்கிறீங்களா?
பரவாயில்ல.
Thank you madam.
இந்த காலத்துல பணம் கொடுத்தா கூட பஸ்ல ஏத்திட்டு போக மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது இவ்வளவு பெரிய கார்ல என்ன ஃப்ரீயா ஏத்திட்டு போறீங்களே, உண்மையிலேயே உங்களுக்கு ரொம்ப திறந்த மனசுங்க. ரொம்ப நன்றி.
இதெல்லாம் சாதாரணங்க, விஷயமே இனிமேதான் இருக்கு.
ஓ சரி.
மிஸ்டர் இறங்குங்க.
இங்கயா? என்னங்க நீங்க கிண்டியில இறக்கி விடுறேன்னு சொல்லிட்டு பீச்சில் இறக்கி விடுறீங்க?
யோ, வழக்கமா நாங்க யாரை ஏத்திக்கிட்டு வந்தாலும் இங்கதான் இறக்குவோம். இறங்கு.
இதான் உங்க தொழிலா?
ஆமா.
நீங்க தானே ஏற சொன்னீங்க.
ஆமா, ஏன் இப்ப நான் தான் இறங்க சொல்றேன், இறங்கியா?
முடியாதுங்க.
யோ, இப்ப நீ ஒழுங்கா இறங்கலன்னு வச்சுக்கோ, என் கையை பிடிச்சி இழுத்தாரு கூச்சல் போடுவேன். Help me please.
ஐயோ கத்தாதம்மா, கத்தாத, நான் இறங்கிடுறேன்.
ஐயோ, அப்ப இறங்கு. பாய், டாடா, see you. நல்லா ஏமாத்திட்டேன்.
அப்படியா விஷயம்?
என்னடா நீ என்ன ஒரு பொண்ணு அவமானப்படுத்துறது நான் சீரியஸா சொல்லிட்டு இருக்கேன், அதை கேட்காம நீ சிரிச்சிட்டு இருக்கியே.
அட போடா, அந்த பொண்ணு என்னமோ ஒன்ன மட்டும் தான் அவமானப்படுத்திட்டான்னு நினைச்சு நீ பேசிட்டு இருக்க. எனக்கு அந்த பொண்ணை பத்தி தெரியும். மத்த ஆம்பளைங்களை பார்த்து டீஸ் பண்றதே அவளுக்கு தொழில். நீ கவலைப்படாத, அவளை எப்படி நம்ம வழிக்கு கொண்டாந்துருவோம்.
ஆமா, நேருக்கு நேர், பதிலுக்கு பதில், ரத்தத்துக்கு ரத்தம், பழிக்கு பழி வாங்கியே தீரணும்.
என்ன தெலுங்கு டப்பிங் படம் பேரெல்லாம் சொல்றேன்?
என்ன திவாகர், ஆபீஸ்ல இருந்து வந்துட்டியா? நீ கூட இருக்கியா?
உட்காருங்க.
Very good very good.
என்ன மணி சாஸ்திரிகளா, ஏது இவ்வளவு தூரம்?
வர்ற 17ஆம் தேதி அம்மாவுக்கு தவசம்.
அம்மா செத்து போயிட்டாங்களா? உங்க அம்மா செத்து போன சொல்லவே இல்லையே.
எங்க அம்மாவுக்கு இல்லப்பா, உங்க அம்மாவுக்கு.
அப்ப உங்க அம்மா இன்னும் சாகலையா?
இருக்காளே, ஏன்னு தெரியல.
ஏன் சார்?
ஆமா, போன மாசம் யாருக்கும் திதி கொடுத்தோமே.
அது உங்க அப்பாவுக்கு. இது கூட ஞாபகம் இல்லையா? ரொம்ப ஞாபகம் மறதியான பிள்ளைப்பா. இந்த பாரு, காலா காலத்துல ஒரு கல்யாணத்தை பண்ணிக்கோ. அவன் வந்து அதிர்ஷ்டமாவது உனக்கு ஒரு பொறுப்பு நடிச்சு வரட்டும்.
அது எல்லாம் உணர்ச்சி வந்துடும் சார்.
நான் வரட்டுமா?
போயிட்டார் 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 போயிட்டார்.
மார்க்கெட்டுக்கு போகணும். நான் வரட்டுமா? நான் வரட்டுமா?
சுவாமி, டிவிக்கெல்லாம் அட்வான்ஸ் தர முடியாது.
நான் மொத்தமா வாங்கிக்கிறேன். ரொம்ப thanks.
நாடே பாரு.
எப்படி நம்ம விளையாட்டு?
உன் கார் இங்க வந்தாலே பஸ் ஸ்டாப்ல யாருமே இருக்கிறது இல்ல, எல்லாம் போயிடறாங்கடி.
வர வர உன்னோட விளையாட்டுக்கு ஒரு அளவே இல்லாம போச்சு சாந்தி.
அதுலயும் வயசு பசங்களை கண்டா விட மாட்டேங்கிறியே. சின்ன வயசுல இருந்து பழக்கமா?
ஒண்ணு பண்ணுவோமா?
என்ன?
வயசை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணுவோம்.
எப்படி?
அங்க பார்.
மெல்ல நட மெல்ல நடமே நீ என்னாகும் முல்லை மலர் பாதம்.
முருகா.
என் பேர் முருகன் இல்லம்மா, கந்தன்.
சரி கந்தா, என்ன இந்த வேகாத வெயில்ல இப்படி நடந்து போறீங்க?
பிரார்த்தனைமா, கோயிலுக்கு போயிட்டு இருக்கேன்.
பிரார்த்தனை கோயிலுக்கு தான் போகணுமா? பீச்சுக்கு போலாமே.
போலாமே.
ஐயோ, என்ன இது வாக்கிங் ஸ்டிக்?
வயசாயி போச்சு இல்லம்மா.
அப்படி என்ன சார் உங்களுக்கு வயசாயி போச்சு? ஒரு 35 இருக்குமா?
அப்படியே திருப்பி போடு.
எதை?
வயச.
ஓ, 35னா 53. இது என்ன சார் பெரிய வயசு?
என்னம்மா பண்றது?
அது சரி, இந்த வயசுல நீங்க போட வேண்டிய சால்வையா இது?
ஐயோ, இது நான் போடலம்மா, கோயில்ல போட்டு அனுப்பிச்சாங்க.
கந்தா, நீங்க ஒண்ணு பண்ணுங்க, இந்த வேட்டியை கழட்டிட்டு அழகான ஒரு பேண்ட் போடுங்க. இந்த ஜிப்பாவை கழட்டிட்டு அழகான ஒரு டி ஷர்ட் போடுங்க. என்ன கெட்டப்பா இருக்கும்.
நீ சொல்றது கரெக்ட் தாம்மா, கெட்டப்பா தான் இருக்கும்.
அடடடடடா.
இந்த தலை காட்டி கொடுத்துருமே.
கவலைப்படாதீங்க, இருக்கவே இருக்கு விக்கு.
பிக் மீன்ஸ்
அதாவது டோப்பா தலையில மாட்டணும். இதெல்லாம் போட்டுக்கிட்டு நாளைக்கு இதே இடத்துக்கு வந்தீங்கன்னா நாங்க என்ன சார், லட்சக்கணக்கான பொண்ணுங்க உங்க பின்னாலேயே சுத்துவாங்க.
இந்த கெட்டப்ல வந்தா ஏகப்பட்ட பெண்கள் சுத்துவாங்கன்னு சொன்னா ஒரு பொண்ணு கூட சுத்த காணுமே. மேல பார்த்தா காக்கா கழுகு தான் சுத்துது. வாங்க வாங்க வாங்க, சொன்ன மாதிரி நீங்களே வந்துட்டீங்களே. எப்படி நம்ம கெட்டப்?
நீங்க இப்படி வருவீங்கன்னு நான் நினைக்கவே இல்லை. எங்கேயோ போயிட்டீங்க.
எங்க போலாமா? பீச்சில் தான் நிக்கிறேன்.
என்னங்க, உங்களை இந்த கெட்டப்ல பாக்கும்போது எனக்கே ஒரு மாதிரியா இருக்கு.
அப்படியா இருக்கட்டும் மிஸ். முருகா.
ஐயோ, இவன் என் கையை பிடிச்சு இழுக்கிறான், ஓடி வாங்கடா.
நிறுத்துமா, நீ என் கையை பிடிச்சி இழுத்துட்டு நீயே கத்துறியா? நியாயமா நான் இல்ல கத்தணும்?
ஐயோ சுமாரியா. ஐயோ, இந்த ஏரியால பேட்டை ரவுடி பிஸ்தா யார் மேலேயா ஓடி வாங்கடா. என் கையை பிடிச்சு இழுக்கிறான்.
வந்தாச்சு. என்னமா, என்ன விஷயம்?
இவன் என் கையை பிடிச்சு இழுத்துட்டான்.
அந்த பக்கம் போ.
சார், நல்ல நேரத்துக்கு வந்தீங்க சார். இன்னும் கொஞ்ச நேரம் பொறுத்து வந்திருந்தீங்கன்னா அடிச்சு புதைச்சு போட்டுப்பானுங்க சார்.
என்னையா நடந்தது?
இந்த பொண்ணாலதான் சார். இந்தம்மா செய்யறதையும் செஞ்சுவிட்டு அங்க என்ன பாக்குறேன், இங்க பாரு
எந்த பொண்ணு? சாந்தி, நீயா?
வந்து வந்து அது வந்து அங்கிள், நான் கார்ல வந்துட்டு இருந்தேனா இந்த ஆளு காரை மறிச்சு கையை பண்ணிருச்சு, கையை பிடிச்சு கலாட்டம் பண்ணிட்டான்.
சார். நம்பாதீங்க சார், இந்த பொண்ணு தான் சார் என் கையை பிடிச்சி இருக்கா
நான் ஏன் அங்கிள் கலாட்டம் பண்ண போறேன்? பாருங்க, இவன் வேஷம் போட்டு கலாட்டம் பண்ண வந்திருக்கான் பாருங்க, விக்கல வச்சுட்டு வந்திருக்காங்க பாருங்க.
சார். சார் சார், இந்த பொண்ணு தான் சார் இந்த மாதிரி தான் போட்டுட்டு வர சொன்னிச்சு
பாத்தீங்களா? ஐயோ, பொய் சொல்றான். நான் ஏன் அங்கிள் சொல்ல போறேன்?
Shanthi, shut up and go home.
வாங்கடி வாங்க.
ஏயா, டோப்பா வேற கேக்குதா? உண்மையை சொல்லியா, என்னையா நடந்தது?
சார். நேத்து இதே இடத்துல இதுதான் சார் நடந்தது.
I believe you. இனிமே எந்த பொண்ணு சொன்னாலும் இந்த மாதிரி வேஷம் போட்டுக்கிட்டு அலையாது. வயசுக்கு ஏத்த மாதிரி நடந்துக்க.
முருகா, இனிமே கோயிலை விட்டு வெளியே வரவே மாட்டேன். வரேன் சார்.
சரி போயா.